Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பாந்தினி கலெக்ஷன், சுங்குடி சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல வீக்லி ரெண்டு பேத்துக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். அந்த லக்கி வின்னர் இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரியில ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ரொம்ப ஒரு ஃபேவரேட்டான கலெக்ஷன்ஸ். இதுல நம்ம டபுள் சைடுமே ஒரு ஸ்மால் பார்டர் வச்சுமே கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. சென்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலர் வந்திருக்கு, கிரீன் கலர். இது வந்து சாரியோட கலர். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சாரி சுங்குடி காட்டன் சாரில உங்களுக்கு பியூர் காட்டன் மெட்டீரியல், உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட் கலெக்ஷனுங்க. Hundred count saree. So சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இது சாரியோட பிளவுஸ் போர்ஷன். பிளவுஸ்லுமே உங்களுக்கு ஸ்லீவ்க்கு இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொடுத்துருக்கோங்க. டபுள் சைடுமே இந்த கோல்டன் ஜரி பார்டருமே இருக்கு. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சீர் பல்லு கோல்டன் லைன்ஸ் வச்சு பாந்தினி டிசைன் வச்சுமே வந்திருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், மெட்டீரியல் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். இது with blouse collections. Saree six point five metre இருக்கும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வருங்க. இந்த சாரியோட ரேட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக இது ஒரு eight hundred eight fifty range இருக்கும்னு. அதுதான் கிடையாதுங்க. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். With blouse collections with free ஷிப்பிங்கோட சாரியோட ரேட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இந்த பாந்தினி டிசைன்ல உங்களுக்கு இங்கேயுமே வந்து ஆரஞ்சு கலர்ல டை பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேடு, கையிலேயே வந்து ஒவ்வொன்றும் முடிச்சு போட்டு கலர் போட்டு டை பண்ற ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ வந்து இன்னைக்கு பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு பாந்தினி கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே ஒரு வந்து சூப்பரான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணாமல் கூட அப்படியே நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த அளவுக்கு வருதுங்க. நார்மலாக இருக்கிறவங்க இந்த ப்ளவுஸே நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது ஒரு ஆஷ் கலருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலர், ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலரும். நம்ம Sai Texல எந்த க ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டாலுமே இந்த ஆஷ் கலர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உடனே உங்களுக்கு மூவ் ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலருங்க. இங்க பாருங்க, பியூர் காட்டன் சாரீ உங்களுக்கு டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸ்மால் பார்டர் நிறைய பேர் ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க கொண்டு வாங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்கிட்ட பர்சனலாகவும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக நிறைய ஸ்மால் பார்டர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ். இந்த பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேடில் உங்களுக்கு வந்து கையிலேயே முடிச்சு போட்டு கலர் டை பண்ணி கொண்டு வருவோம். இந்த பல்லுல இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கோம். சாரியோட ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டரில் இருக்குது இல்லைங்களா, அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். Five double nine with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பிங்க் கலருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த வாரத்தோட லக்கி வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்குமே நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டெய்லியுமே கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கோம். மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம Sai Texல கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் நல்ல ஒரு சாஃப்ட் கலெக்ஷன்ஸ்.
நிறைய பேர் வந்து காட்டன் saree wear பண்ணால் ரொம்ப ஃபேட்டாக இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக நம்ம Sai Tex இருக்கிற கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்குங்க. நியூவாக saree wear பண்ணுறவங்களும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளீட்ஸ்லாம் உங்களுக்கு அழகாக நிற்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீன் வித் ஒரு டார்க் உங்களுக்கு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு கலருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரிலையுமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், உருவம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ்ல எதுலையுமே உருவம் கிடையாதுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து ஒரு ஒயிட் கலர். ஸோ வந்து உங்களுக்கு மல்டி கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் பாந்தினியில் உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா five double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோங்க. So உங்களுக்கு இந்த சாரீ எல்லாம் ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. திரும்பவும் இதே ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் டைம் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகலாங்க. ஸோ இந்த டைம் நீங்கள் வேணுன்றவங்க எடுத்துக்கோங்க. ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம் ஸ்லீவ்க்கு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்கெட் கலரில் இருக்குங்க. இந்த கலர்லேயே உங்களுக்கு இந்த பாந்தினி டிசைனுமே வச்சு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே பாந்தினி கலெக்ஷன்ஸ். இங்கே சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலர் வருது. இங்கே டபுள் சைடுமே ஒரு கலர், கீழே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வச்சுருக்குங்க. இதே கலரில் இந்த பார்டரில் இருக்கிற அதே கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five ninety with free shipping. இந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்தோட லக்கி வின்னர்ஸ் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ஒரு பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம ச கொடுக்குற மெட்டீரியல், நம்மளுடைய சர்வீஸ் எல்லாமே எப்படி இருக்கும். சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டெஸ்பேச் ஆகிடும்.
சில டைம் மட்டும் உங்களுக்கு ஒரு டூ டேஸ் ஆகும். மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரீச் ஆகிடுங்க கலெக்ஷன்ஸ். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் வாங்க பயப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம Sai Tex ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்டே இருக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோங்க, நாங்கள் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது அந்த மாதிரி சொல்கிறவங்க திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் டைம் வாங்கிட்டு அவங்க நம்மளுடைய சர்வீஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து ரெகுலராகவே வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ புதுசாக வாங்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் போர்ஷன். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலேருந்து நம்ம ரெண்டு பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Shanmuga Priya, Tamil Pura five six two nine. இவங்க ரெண்டு பேரும் lucky winners. Congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. மறக்காம சென்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு Sai Tex நம்ம ஃப்ரீ சாரியுமே சென்ட் பண்ணுவோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு pure cotton saree, hundred count saree, hundred percent pure cotton சாரீங்க. இது டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரு ஸ்மால் கோல்டன் ஜரி வச்ச ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர் வருது, அதுதான் சாரியோட கலர், ஆஷ் கலர். உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு கலர் வச்சு வந்திருக்கோங்க. இந்த ரெண்டு இந்த பார்டரில் இருக்கிற கலரில் மேட்சிங்காக உங்களுக்கு பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் ஒன் மீட்டர் வருங்க. பல்லுல வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். ப்ளவுஸ்லுமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate five double nine with free shipping. இந்த வீடியோவில் இந்த வாரத்தோட best comment lucky winner announce பண்ணியிருக்கோம். ஸோ வந்து லக்கி வின்னர்ஸ் உங்களுடைய அட்ரஸை ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருந்தது சுங்குடி காட்டன் சாரிலே bandhani collections five double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.